மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள், செத்த போதில் யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள். சுந்தரர் சொல்றார், அன்னைக்கு யானை மேல வருவான் பெரிய பணக்காரனா இருந்தா. இன்னைக்கு வெள்ளை காரில், பென்ஸு காரில், ஆடி காரில், லம்போகினி காரில், ரோட்ஸ் ராயில் எல்லாம் வருவாங்க. நீ எதில் வந்தாலும் கடைசியில் காரோட ஒன்றை எரிக்க மாட்டான், காரோட புதைக்க மாட்டான். எதா இருந்தாலும் ஒரு பெட்டியில் வச்சு அடக்குவார்கள்னு சுந்தரர் சொல்றார். மத்த யானை ஏறி எஸ்கார்டோட வந்தாலும் மன்னர் சூழ வருவீர்கள், செத்த போதில் யாரும் வரமாட்டாங்க பக்கத்தில். கூட யாராவது வருவானா? எல்லாம் அழுவான், கதறுவான், புள்ள போயிடுச்சே புள்ள போயிடுச்சேன்னு அழுவுறிய, நீயும் கூட போக வேண்டியது தானே. முடியாது. ஏன்னா இந்த உலகம் யாரையும் விடாது. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து, ஒரு தலைவிதி இருக்கு. அதில் முடியும் பொழுது நீங்கள் நினைச்சா கூட இங்கே இருக்க முடியாது, நான் நினைச்சாலும் இங்கே இருக்க முடியாது. விதி முடிஞ்சதுன்னா புறப்பட வேண்டியதுதான். அது சொல்றார், செத்த போதில் யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள், வைத்த உள்ள மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரே. மாற்றி மாற்றி யோசிக்காத, ஒரு தடவை உள்ள வந்துட்டா திரும்பி போகாத அப்படின்னு சொல்றார். அத்தர்னா அப்பா, அத்தர் கோயில் எதிர்கொள்பாடி என்பது அடைவோமே. அடுத்தது சொல்றார், தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு. ஜனனம் என்றால் மரணம், மரணம் என்றால் ஜனனம். தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு. துயர மன வாழ்க்கை. மாற்றம் உண்டேல் நெஞ்சம் உண்டு. மாற்றுகிறோம்னு மாற்றமா மையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். மாற்றம் பண்ணிக்கணும், வாழ்க்கையை மாற்றம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமா ஏற்றம் உண்டு. வஞ்சம் உண்டு நெஞ்ச மனத்தீரே. வஞ்சமெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீற்றர் ஏற்றர் நீலகண்டர் நிறை புனல் நீள் சடைமேல் ஏற்றார் கோயில் எதிர்கொள்பாடி அப்படிங்கிற கோயிலை போய் கும்பிடு அப்படின்னு சுந்தரர் சொல்லுகிறார். இந்த பதிகத்துக்கெல்லாம் விளக்க சொன்னால் நேரம் ஆகிடும், அதனால் பதிகத்தை பாடுவோம். பண் இந்தளம், ராகம் மாயாமாளவ கவுளை. பித்தாப்புரை சூடி பாடினது மாதிரி பாடணும், சடையா எனுமால் பாடுறது மாதிரி பாடணும். இந்தளம் என்று சொன்னால் மாயாமாளவ கவுளைன்னு பேர். நன்னா ஆ நா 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 ஆ நா ஆ ஆ ஆ.
பித்தா பித்தா பிறை சூடி, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அருளாளா, எத்தால் மறவாதே எத்தால் மறவாதே அருளாளா பெருமானே, மனத்து உன்னை நினைக்கின்றேன் பெருமானே. பித்தா பிறை சூடி பெருமானே, மனத்து உன்னை நினைக்கின்றேன் பெருமானே பெருமானே பெருமானே. வைத்தாய் பெண்ணை தென்போல் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா, அருள் துறையுள் அத்தா, உனக்கு ஆளாய் உனக்கு ஆளாயினி உனக்கு ஆளாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே அப்படின்னு சுந்தரர் முதல் பதிகமே இந்த ராகத்துல தான் பாடினார். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா, பித்தா பிறை சூடி அருளாலா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
ஆரூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பல்மாமணி உந்தி. பாரூர் புகழ் எய்தி திகழ் பல்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆரூரணம் பெருமார்கான் அல்லேன் எனலாமே, அல்லேன் எனலாமே, அல்லேன் எனலாமே. அதே ராகம், அதே பண். மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள், செத்த போதில் யாரும் இல்லை சிந்தையுள் வைமில்கள். வைத்த உள்ளம் மாற்ற வேண்ட தம்மில் மனத்தீரே அத்தர் கோயில் எதிர்கொள் பாடி என்பதடைவோமே, என்பது அடைவோமே. ஏ தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு துயரம் மனை வாழ்க்கை மாற்றம் உண்டேல் நெஞ்சம் உண்டு பஞ்சமனத்தீரே. நீற்றரு ஏற்றரு நீலகண்டர் நிறைப்பு நீள் சடைமே ஏற்றார் கோயில் எதிர்கொள் பாடி என்பது அடைவோமே, என்பது அடைவோமே. ஏ செடிகொள்ளாக்கை சென்று சென்று தேந்தொல்லை வீழாமுன் வடிகொள் கல்லார் வஞ்சனையுள் பட்டு மயங்காதே. கொடிகொள் ஏற்றர் வெள்ளை நீற்றர் கோவணகாடை உடை அடிகள் கோயில் அடைவோமே. வாழ்வர் கண்டீர் நம்முள்ளைவர் பஞ்சமன தீரே. யாவராலும் இகழப்பட்டு இன்னலில் வீழாதே. மூவராயும் இருவராயும் முதல்வன் அவனேயா. தேவர் கோயில் எதிர்கொள் பாடி என்பது அடைவோமே. அரித்து நம்மேலைவர் வந்திங்கு அரளைப்பான் பொருட்டார். சிரித்த பல்வாய் வெண்தலை போய் ஊர்புறம் சேராமுன் வரிகொள் துத்தி வாளரக்கர் பஞ்சமதில் மூன்றும் எரித்த வில்லி என்பது அடைவோமே. பொய்யர் கண்டீர் வாழ்க்கையாளர் பொத்தடைப்பான் பொருட்டார். மையல் கொண்டீர் எம்மோடாடி நீரும் நைய வேண்டா இம்மை ஏத்த அம்மை நம கருளும் ஐயர் கோயில் கூசம் நீக்கி குற்றம் நீக்கி செற்ற மனம் நீக்கி வாசம் மல்கு குழலினார்கள் பஞ்சமனை வாழ்க்கை. ஆசை நீக்கி அன்பு சேர்த்தி என்பணிந்தேரேறும் ஈசர் கோயில் எதிர்கொள் பாடி தந்தை இன்பம் உண்டு துன்பம் உண்டு ஏழை மனை வாழ்க்கை. முன்பு சொன்னால் மோழமையால் முட்டை மனத்தீரே. அன்பர் அல்லார் அணிகொள் கொன்றை அடிகள் அடி சேரார் என்பர் கோயில் எதிர்கொள் பாடி தந்த யாரும் தவ்வையாரும் எல்தனை சார்வாக வந்து நம்மோர் உள்ளலாவி ஆன நெறி காட்டும் சிந்தையீரே நெஞ்சினீரே திகழ்மதியம் சூடும் எந்தை கோயில் எதிர்கொள்பாடி என்பது அடைவோமே. குருதி சோர ஆனையின் தோல் கொண்ட குழற்சடையல் மருது கீரி ஊடு போன மாலயனும் அறிய சுருதி யார்க்கும் சொல்ல ஒன்னா சோதிய மாதியா அருதி கோயில் எதிர்கொள் பாடி என்பது அடைவோமே. முத்து நீற்று பவளமேனி செஞ்சடையான் முறையும் பத்தர் பந்தத்து எதிர்கொள் பாடி பரண பரமனையே பணிய சித்தம் வைத்த தொண்டர் தொண்டன் சடையல் அவன் சிறுவன் பத்தல் ஊரல் பாடல் வல்லார் பாதம் பணிவாரே, பாதம் பணிவாரே. 40வது பதிகம்.